அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான பதிவு பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மூட்டு வலிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும். அதுக்கு செலவும் பார்த்திங்கன்னா சில நூறுங்கலேருந்து பல லட்சம் வரைக்கும் செலவாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மருந்து எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அது நிறைய பத்தியம் இருக்க சொல்கிறாங்க. சில டைமில் பக்க விளைவுகளும் இருக்குது. இப்போ நான் சொல்ல போகக்கூடிய மூலிகை பார்த்திங்கனாக்கா எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது, பத்தியமும் கிடையாது. ஏன்னா இது வெளிப்புற பூச்சு, வெளியில் நீங்கள் அப்ளை பண்ணுறது. இதை ஒரு வாட்டி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சத்தை ஒரு மாதத்துக்கு மேலே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வலிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து ஒரு வாரமோ இல்லை நீங்கள் தொடர்ந்து போட்டு வந்தீங்கனாலே வலி வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ மூட்டு வலிங்கிறது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இல்லை என்னென்ன இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமாக ஒரு அஞ்சு வகையான மூலிகை பொடி தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏன்னா எல்லா மூலிகைகளும் வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் இதில் தான் நம்ம வாங்கணும், ஓகேங்களா? நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகள் தான் எல்லாமே. பட் கிராமமாக இருந்தாக்கா நம்ம தேடி எடுக்கலாம். ஆனால் சிட்டி சைடில் இருக்கிறவங்களால முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த மூலிகை எல்லாமே கடையில் கிடைக்கக்கூடியது. அதிகபட்சமாக ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபாக்குள்ளே தான் வரும். ஒரு இரநூறுபா இருந்தாலே போதும். இந்த ஒரு மூலிகை பொடியை நீங்கள் தயார் பண்ணிவிட்டு இதை வந்து தினமும் வந்து உங்களுடைய வலி இருக்கிற பகுதியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். அப்ளை பண்ண அப்ளை பண்ண உங்களுக்கு வலி படிப்படியாக வந்து குறையும். இப்போது எப்படி நம்ம அதை தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இதுக்கு முதல்ல நம்ம பயன்படுத்த போகிறது முடக்கத்தான். ஸோ முடக்கத்தான் பொடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ க கை கால் மூட்டு வலி வந்து சரி பண்ணக்கூடியது. இது எல்லாருமே சாப்பிட்லாம். இது பெரியவங்க, சின்னவங்க, சின்ன வயசில் தாத்தா பாட்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து கை கால் வலி இருக்குது அப்படின்னாக்கா ஈவன் சில வீட்டில் அம்மாக்களே வந்து செய்வாங்க. முடக்கத்தான் தோசை ஊற்றுவாங்க. ஸோ முடக்கத்தான் தோசை வந்து ரொம்ப நல்லது. கை கால் வலி இருந்தாக்கா சரியாகும். இதுக்கு எந்த பத்தியமும் அவசியமும் இல்லை, பக்க விளைவுகளும் கிடையாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பிரண்டை. பிரண்டையும் உங்களுக்கு தெரியும், ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பத்து போடுவாங்க. அதே போல் துவையலும் அரைச்சி கொடுப்பாங்க கை கால் வலிக்கு, சரிங்களா? இது சோத்து கத்தாழை. சோத்து கத்தாழை வந்து உங்களுக்கு உடம்பை குளிர்ச்சியாக்கும். ஸோ இந்த மூட்டில் இருக்கக்கூடிய ஜவ்வுக்கு தேவையான கொழுகொழுப்புத்தன்மையும் பிசுபிசுப்புத்தன்மையும் இது கொடுக்கும். இது வெந்தயம். இதுவும் வந்து உங்களுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது தான். ஆனாலும் நம்ம வந்து இதை எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா இது வந்து நல்ல ஒரு பிடிப்பு, ஒரு கம் மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம அப்ளை பண்ணுற பவுடர் வந்து அந்த மூட்டு பகுதியிலேருந்தோ இல்லை கை பகுதியிலேருந்தோ நோ நழுவி வராமல் இருக்கிறதுக்காக இந்த வெந்தயத்தை பயன்படுத்துகிறோம். இது ஒரு நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி பயன்படும். இதுவும் குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது தான். கடுக்காய் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து தோல் பகுதியில் வந்து சில அலர்ஜிஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த கடுக்காய் பொடியும் சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னாக்கா, ஏன்னா சில இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த படர்தாமரை அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பவுடர் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிட்டு வரக்குள்ள இந்த கடுக்காயும் சேர்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ஸ்கின் அலர்ஜியும் சரியாகும். இப்போது இதை எப்படி நம்ம ஒன்றா கலக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல ஒரு டைட்டான கண்டெய்னர் மாதிரி எடுத்துக்கோங்க. So storage container, air tight container மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பொடி வந்து நம்ம காற்று பட்டுடுச்சு அப்படின்னாக்கா உடனே கட்டியாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஒரு டைட்டான கண்டெய்னரில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியில் பார்த்தீங்கன்னாக்கா இதை உள்ளுக்கும் கஷாயமாக வச்சு கூட குடிக்கலாம். குடிக்கக்குள்ளே உடம்புக்கு வந்து இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும், வலி உடனே சரியாகும். இதுக்கு பத்தியமும் கிடையாது சொன்ன மாதிரி. ஸோ அசைவ உணவுகள் சாப்பிட்றவங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் அளவாக சாப்பிட்டுட்டா போதும். ஏன்னா வந்து கை கால் மூட்டு வலி வருதுன்னாலும் முக்கால்வாசி வந்து இந்த யூரிக் ஆசிட் ஃபார்மேஷனால் தான் வரக்கூடியது. ஸோ யூரிக் ஆசிட் குறைக்கணும் அப்படின்னாக்கா அசைவ வந்து குறைவாக எடுத்துக்கிட்டாங்கன்னா போதும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பொடியும் நம்ம கொட்டிட்டோம். இப்போ வந்து இதை சமமாக கலக்கணும். ஸோ எந்த ஒரு தனித்தனியாக இல்லாமல் நல்லா வந்து சமமான நிலையில் கலக்கணும். கலக்க கலக்க நம்மளுக்கு வந்து எல்லா பவுடரும் ஈக்குவலாக மிக்ஸ் ஆகும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு சரியான பதம் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து பொடி நல்லா தயார் பண்ணிக்கிட்டோம். இந்த பொடியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முட்டை வெள்ளைக்கரு, அதாவது நாட்டுக்கோழி முட்டை கிடைக்குது அப்படின்னாக்கா அந்த நாட்டுக்கோழி முட்டைகளோட வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இந்த பொடியிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது இந்த ஒரு அளவுக்கு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வலி அதிகமாக ரெண்டு முட்டையிலையும் இருக்குது, இந்த ஜா எல்லா பக்கத்துலேயும் இருக்குது அப்படின்னாக்கா இதை அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு முட்டையோட அளவையும் வந்து அதிகப்படுத்திக்கலாம். ஒன்று இல்லைன்னா ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம்.
இல்லை எனக்கு முட்டை யூஸ் பண்ணுறது பிடிக்காது அப்படின்னாக்கா அதுக்கும் ஆல்டர்னேட் இருக்குது.
இந்த சோத்து கத்தாழையோட மடல் எடுத்துக்கங்க. இந்த சோத்து கத்தாழையோட மடல் எடுத்துகிட்டு ஒரு பகுதியை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ஜெல்லை எடுத்து நல்லா வந்து கழுவிக்கிங்க. ஒரு ஏழு முறை கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த நான் சொன்ன மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூனோ எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டு தூங்க போகிறப்போ அந்த பகுதி எங்கே உங்களுக்கு வலி இருக்கோ அந்த பகுதியில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வர வர என்ன ஆகுன்னா அந்த மூட்டு வலி கண்டிப்பாக குறையும். ஏன்னா இது வந்து பல பேருக்கு கொடுத்து சரியாக இருக்குது. அதாவது மூட்டு ஜவ்வு கிழிஞ்சிருக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்திட்டு வரலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நன்றி, வணக்கம். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.